அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க புரட்சி தலைவி அம்மா அவருடைய 76வது பிறந்தநாள் கூட்டத்தினுடைய தலைவர், சாயல்குடி கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் எஸ் 1991 முதல் 91 வரை தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த ஒரு ஆட்சி நடத்தினார்கள். ஏழை பெண்கள், தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு எண்ணற்ற திட்டங்கள் தந்தார்கள். அன்றைய தினம் தீயசக்தி கருணாநிதி அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை தவறாக ஆட்சி நடத்தினார் என்று தவறான ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்லி அன்றைக்கு 96 ஒரு வாய்ப்பு மீண்டும் நம்ம அம்மா அவர்கள் இழந்தார்கள். மீண்டும் 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சி தலைவி அம்மாவுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி சுமார் 30 நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றியது. மீண்டும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தலைவரானார்கள். அதற்கு பின்னால் 2001ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரானார்கள். தான் முதலமைச்சரான பின்பு அன்றைய தினம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை பெண்களுக்கு எத்தனையோ திட்டங்களை தந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் ஏழை மாணவர்களுக்கு மடிக்கணினி என்ற திட்டத்தை உருவாக்கி தந்தார். தாலிக்கு தங்கம் எந்த பிரச்சனையாலும் மத்திய அரசோடு போராடி உச்சநீதிமன்றத்திலே வழக்குகளும் தொடர்ந்து பல வெற்றிகளை கொடுத்து தந்தவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகி மிகப்பெரிய திட்டங்களெல்லாம் தந்து கொண்டு நல்ல ஆட்சி செய்தார்கள். 2016 புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றார். அம்மா அவருடைய மறைவுக்கு பின்னால் இன்னைக்கு சுமார் 4.5 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலாளர் இருக்கின்ற நம்முடைய புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடி அவர்கள் சுமார் 4.5 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை கொண்டார்கள். இன்றைக்கு திமுக கூட்டணியிலே அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ போராட்டம், எத்தனையோ போராட்டம் நடத்தினார். அதோடு இருக்கிற இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி இன்றைக்கு கவிழ்ந்துவிடும், நாளைக்கு கவிழ்ந்துவிடும் என்று கொக்கரித்துக் கொண்டிருந்த நேரத்தில் முழுமையாக தன்னுடைய 4.5 ஆண்டு காலத்தையும் ஆட்சி பல சாதனைகளை செய்தார். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் இன்னைக்கு நீட் தேர்வை நான் வந்து ரத்து பண்ணிடுவேன் சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதி சொன்னார் ஸ்டாலின் அவருடைய பையனும். ஆனா அந்த எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கும் போது இது சுப்ரீம் கோர்ட் வழக்கில் உள்ளது, இதை செயல்படுத்த முடியாது என்று தெரிந்து ஏழை கல்வி பயிலணும், டாக்டர் ஆகணுங்கிற ஒரு நேரத்தில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் 7.5 என்ற உள் ஒதுக்கீடை முதலமைச்சர் அதிகாரத்தை பயன்படுத்தி அன்றைக்கு பெற்றுக் கொடுத்தவர் தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதுபோல பல்வேறு மருத்துவக் கல்லூரி, ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி எல்லா தமிழ்நாடு பூரா இன்னைக்கு மின்னிட்டு இருக்கிற காரணமான எடப்பாடியாரு. இப்படி நம்ம அருகில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வேளாண் மண்டலம் அமைத்து கொடுத்தது, விவசாயிகளை பாதுகாத்து அண்ணன் எடப்பாடி அவர்கள். இப்படி எத்தனையோ திட்டங்களை செஞ்சாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம், தொழில் வரியை குறைச்சிருவோம், மின்சார கட்டணத்தை 2 மாசத்துல இருந்து 1 மாசமா அளவீடு கொண்டு வருவோம், எந்த விலைவாசி உயர்வும் ஏற்ற மாட்டார் என்று சொன்னார். அவர் சொன்னதை இப்ப எதுவுமே அவர் செய்யல. அவர் ஆட்சி வந்த பிறகு 100% மின் கட்டணத்தை கூட்டியிருக்காரு, தொழில் வரியை கூட்டியிருக்காரு. இன்னைக்கு அவரு ஒரு பையன் சொன்னா நீட் தேர்வை ரத்து பண்ண இன்னைக்கு வரைக்கும் ரத்து பண்ணவே இல்லை. ஆக ஒரு பொய்யான போலியான ஒரு முதலமைச்சர் தான் நீங்க ஆட்சி செஞ்சு கொண்டிருக்காரு. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்திருக்காங்க. எப்பதான் எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வருவார் என்று தமிழ்நாட்டு மக்கள் ஏங்கி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இயக்கத்துல என்னெல்லாம் நடந்தாலும் இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் சரி செய்து இன்னைக்கு அதிமுக ஒரு சிறப்பான கட்சி, தமிழ்நாட்டில் ஒரு முதன்மையான கட்சி என்ற ஒரு உயர்வை நம்முடைய எடப்பாடியார் கொண்டு வந்திருக்காரு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்த தொகுதியை எடுத்துக்கிட்டு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக ராஜ கண்ணப்பா ஒரு கட்சியில 9 கட்சியை போயிருக்காரு. நம்ம கட்சியில இருந்தாலும் பொதுப்பணி மின்சார நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு போனாரு. திருப்பி வேற திமுக போனாரு, திருப்பி நம்ம வந்தாரு, இப்ப திமுக போயிருக்காரு. அதை இப்படி ஏமாத்துறவங்களுக்கு நீங்க எல்லாம் வாக்களிக்க கூடாது. இந்த தொகுதியுடைய MP Nawaz கனியும் அப்படிதான் அரசு அமைச்சராகவும் சண்டை போட்டு கலெக்டர் அடிச்சு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த செயல்கள்லாம் இனிமேல் நடக்கவே கூடாது. வருகின்ற நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அதன் எடப்பாடியார் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாரோ அவரை வெற்றி பெற வச்சு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்று ரெட்டலை வெற்றி பெற்றது என்பதை செய்தி வருவதற்கு நீங்க எல்லாம் வருகின்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எல்லாம் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா அண்ணன் எடப்பாடியாரின் வெற்றி சின்னமான இரட்டை சின்னத்துக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.